அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
ஸ்டாலினுக்கு சார்.
எதனால?
அவர் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. மந்த்லி மந்த்லி அவங்களுக்கு தௌசண்ட் ருபி கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு தான் நான் சப்போர்ட் பண்றேன்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் வந்து மக்கள் யாரை எதிர்பார்க்குறாங்க, நல்லது செய்யணும், புதுமையாக ஆள்கள் வரணும். இவங்க அவங்கள சொல்றாங்க, அவங்க இவங்கள சொல்லிட்டு இருக்காங்க. புதுமையா வந்து மக்களுக்கு என்ன நன்மை செய்வாங்க, புதுமையா வரணும். நான் வந்து காங்கிரஸ் எதிர்பார்க்குறோம்.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
எங்களுடைய ஆதரவு திமுக ஆட்சிக்கு தான்.
திமுக.
காங்கிரஸ்
எதனாலண்ணே?
தமிழ்நாட்டில் தேவையில்லாத சட்டம்லாம் எடுத்துகிட்டு வராங்க பாஜக, மக்களுக்கு பிடிக்காததெல்லாம்.
ஆ
அது ஒரு பத்து வருஷமாக நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து காங்கிரஸ் இந்த முறை பத்து முறை அவங்க ஆடிட்டு ஆட்சி ஆண்டாங்க. புதுசாக இவங்க வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறோம்.
ஓ அண்ணா வணக்கண்ணே.
ஆ சொல்லுங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
எங்கள் காங்கிரஸ் வரணும்னு தானே ஆசைப்பட்றோம் இப்போதைக்கு.
எதனாலண்ணே?
ஏன்னா பாரதிய ஜனதா திரும்பி வந்தால் கஷ்டமாக இருக்கும். இன்னமும் அஞ்சு வருஷம் வந்தால் எல்லாமே கொஞ்சம் அவங்க கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க எல்லாத்தையுமே.
சரி,
அதனால் வந்து காங்கிரஸ் வந்தால் ஓரளவுக்கு மீண்டும் கொஞ்சம் நல்லா இருக்குன்ற ஒரு எண்ணம் தான் எங்களோட கருத்து.
பாஜகவோட பத்து வருஷம் ஆட்சி உங்களுக்கு திருப்தி இல்லையாண்ணே?
திருப்தி இருந்தாலும் சில இதுங்களுக்கு வருத்தப்பட வேண்டியதாக இருக்குதுல்ல. சில விஷயங்களுக்கு வந்து வருத்தப்பட வேண்டியதாக இருக்குது. சில விஷயங்கள் திருப்தி பட்டால் கூட மாறணுன்றது மக்களோட எங்களோட எண்ணம். அதான் தனி ஒரு கோரிக்கை.
வணக்கம் பிரதர்.
சொல்லுங்கண்ணா.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
பாமக.
பாமக. எதனால?
நாங்கள் அந்த கட்சி, அதனால் அது.
ஓகே. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
சீமானுக்கு தான் சார்.
எதனாலண்ணே?
எல்லா பேரும் வர்றாங்க, எல்லாரும் செய்கிறாங்க பார்க்குறாங்க, எல்லாம் கொள்ளையடிச்சு தான் போகிறாங்க. தவிர யாரும் எதுவும் மக்களுக்கு எதுவும் நன்மை எதுவும் செய்கிற மாதிரி இல்லை. அதனால இந்த வாட்டி புதுசாக ஒரு முறை அவரை தேர்ந்தெடுக்கலாம் தான் சார்.
அண்ணா வணக்கண்ணே.
சொல்லுங்க ஐயா.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
என்னோட ஆதரவு வந்து சொல்ல போனா மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்துல சுயாட்சி, இந்த ஸ்கீம் வந்து எல்லா மாநிலத்திலையும் இருக்கு. அது கண்டிப்பா கடைபிடிக்கணும். ஏன்னா நமக்கு ஃபுல் ஃப்ரீடம் கிடைக்கவே மாட்டேங்குது மத்தியில இருந்து. அவங்க யார் வந்தாலும் அவங்க தான் டாமினேட் பண்றாங்க. இங்க வந்து மாநிலங்கள் நசுக்கப்படுது. அதனால இந்த வாட்டி வந்து ஃபுல் பவரா இருக்கிறதுனால DMK க்கு தான் போட்டாகணும். இங்க மற்ற இதெல்லாம் உதிரி கட்சியெல்லாம் ஸ்பிரிட் ஆகிருக்கு. வேற யாரும் ஸ்ட்ராங்கான ஆப்போசிட் கட்சி இல்லை நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா நம்ம வேற ஏதாவது கருத்து சொல்லலாம். ஒரு ஓட்டு கூட வேஸ்ட் ஆகாம நம்ம போடணும்னா வேற வழி இல்லை. பலமா இருக்க ஒரு கட்சிக்காவது போட்டாதான் ஸ்ட்ராங்கா வந்து அங்க எதிர்ப்பு நமக்கு நல்லா இருக்கும் சொல்றதுக்கு. இப்போதைக்கு இதுதான். ஆனா அந்த ஒரே ஒரு இது என்னன்னா, மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்துல சுயாட்சின்ற ஸ்கீம் வந்து எல்லா மாநிலத்துக்கும் கண்டிப்பா தேவை. அப்பதான் நம்மளோட பலனை நம்ம பெற்று எடுக்க முடியும்.
அக்கா வணக்கம்.
வணக்கம் சார்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
எங்களோட ஆதரவு ஸ்டாலின் ஐயாவுக்கு தான்.
எதனால?
எதனாலனா எங்க பரம்பரையா எங்க அப்பா எங்க அண்ணன் எல்லாருமே நாங்க உதயசூரியன் கட்சி தான். நாங்க திண்டுக்கல் மாவட்டம் ஐ பெரியசாமி எங்களுக்கு நல்லா செய்வாரு. அதனால நாங்க எப்பயுமே உதயசூரியன் கட்சி தான் சார்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
உதயசூரியன்.
எதனால?
அவங்க மக்களை மனதை புரிஞ்சுக்கின்னு நடந்துக்கிறாங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம்ப்பா.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
டிஎம்கேப்பா.
எதனால?
அவங்க தப்பா எல்லாம் நல்லது செய்யறாங்க, எல்லாம் நல்லா செய்யறாங்க. அவங்க அவங்க ஆட்சியில மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் போடுறாங்க, குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் அது ஸ்காலர்ஷிப்பு போடுறாங்க, மக்க பெண்களுக்கு இலவசமா பஸ் விடுறாங்க,
ஆ
பஸ் விடுறாங்க. அதெல்லாம் அது அதெல்லாம் இன்னும் நல்லா செய்யணும். நம்ம ஸ்டாலின் ஐயாவுங்க இன்னும் நல்லா செய்யணும்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
ஆ சொல்லு.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
நான் ஸ்டாலினுக்கு தான்.
எதனால?
அவரை பிடிக்கும் சின்ன வயசுல இருந்து. அதால திமுக சின்ன வயசுல இருந்து பிடிக்கும், அதால திமுக.
அம்மா வணக்கங்கம்மா.
சொல்லுங்க சார்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குங்கம்மா?
D M K sir.
D M K. எதனால?
அந்த கட்சி தான் பலமா வரும், அதனால ஆதரவு அவங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே. வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
எடப்பாடியாருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
எடப்பாடி ஐயாவுக்கு.
எடப்பாடி.
எதனாலண்ணே?
வந்து அவர் பார்லிமெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் தல.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
எங்களோட ஆதரவு என்ன, ஒரு இந்த சங்கத்துல என்ன வரணும் போகணுன்றதுக்காக நாங்கள் பார்க்குறோம். இந்த இப்பயே வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் ஒரு இதுவாக தான் பண்ணி கொடுக்குறாங்க. எப்போ பார்த்தாலும் எல்லாருக்கும் கஷ்டம்தான், எந்த எலெக்ஷன் வந்தாலும். இந்த டைமில் நம்ம யாருக்குன்றது நம்ம சொல்ல முடியல. முகஸ்டாலினுடைய அவருடைய இதுதான் நான். இப்போ அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, எல்லா மக்களுக்கும் கஷ்டத்தை தான் கொடுக்குறாரு. இப்போ இந்த எலெக்ஷன் டைம் தான் எல்லா மக்களும் தவிக்குதுங்க. இந்த பஸ் ஸ்டாண்டை காலி பண்ணிவிட்டாரு. முதல்ல காலி பண்ணோன்னா ஆட்டோ ஸ்டாண்டுக்கெல்லாம் எவ்வளோ அடி, எவ்வளோ பேருக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு. எவ்வளோ குடும்பம் ரொம்ப இதாகுது.
இந்த கஷ்டத்துக்கெல்லாம் எவ்வளோ பண்ணுறாங்க போகிறாங்க அப்படின்றது யாரும் தெரிஞ்சுக்க மாட்றாங்க. இப்போ அவர் மாண்டு காலி பண்ணிட்டு விட்டுட்டாரு. இப்போ எவ்வளோ பேர் எவ்வளோ காலி இது கஷ்டத்தில் படுறாங்க, எவ்வளோ மக்கள் ரொம்ப நோ நோறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இதெல்லாம் நிதானிச்சு பண்ணாருன்னா ஒரு ஓகே.
அண்ணா அண்ணா ஒன்றும் இல்லைண்ணே, பஸ் ஸ்டாண்டை மாற்றினதுக்கான காரணம் வந்து போக்குவரத்து இடையூறு அதிகமாகுது அப்படின்றதுக்காக தானே மாற்றினாங்க.
போக்குவரத்து இடைவெளியெல்லாம் பண்ணலாம், ஆனால் இது எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டுச்சு பாருங்க, எவ்வளோ குடும்பம் பாதிக்கப்படுறதுன்றதை பாருங்க, நீங்க நிதானிச்சு பாருங்க.
ஆ அதாவது கோயம்பேட்டில் வண்டி எடுத்து கிண்டியை கிராஸ் பண்றதுக்கு மூணு ஹவர் ஆகுது ஓவர்.
இப்போ அந்த இப்போ அங்கே போட்டிருக்காரு, அங்கே மட்டும் டிராஃபிக் ஆகலையா? அதே டிராஃபிக் தான் இப்போ அண்ணா ரெண்டு ஹவருக்கு டிராஃபிக் ஆகுது அங்கேயும் தான். அந்த டிராஃபிக் அங்கே ஆகலையா சொல்லுங்க?
இல்லை, நிறைய பேர் சொல்றாங்க பஸ் ஸ்டாண்டை வந்து கிளாம்பாக்கம் மாத்துனனால ஆட்டோக்காரங்களுக்கு நல்ல வருமானம்னு சொல்றாங்களேண்ணா.
கிளாம்பாக்கத்துக்கு அவன் போ அங்கேருந்து இப்போ எல்லாமே வாடகையில் கொடுக்குறான், வருமானம் இல்லாமல் அவன் வாடகை வீட்டில் இருக்கிறான். இங்கேருந்து போயிட்டு ஒரு நாற்பது கிலோமீட்டர்ல எப்படி போவாங்க சொல்லுங்க?
சரிண்ணா, உங்களுடைய ஆதரவு சரி ஓகே. இவங்க தான் பஸ் ஸ்டாண்டை மாத்துனாங்க, நிறைய இடையூறுகள் பண்ணாங்க, உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணா?
உங்களுடைய ஆதரவுக்கு அவருக்கு தான், ஸ்டாலின் தான், அவர் தான் வரணும்னு ஆசைப்படுறோம் மறுபடியும்.
ஓ
ஆனால் நல்ல நல்ல முறையாக பண்ணாருன்னா போகிறோம்.
தம்பி வணக்கம் தம்பி.
சொல்லுங்கண்ணா.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு தம்பி?
ஆதரவுலாம் யாருக்குன்னா இல்லைண்ணா. யாரு நல்லா பாத்துக்கிறாங்களோ எல்லாருக்குமே அவங்களுக்கு ஆதரவு தானா.
எதனால?
இப்ப என்ன ஒண்ணுன்னா, முகஸ்டாலின் தான் நான் ஒரு ஓட்டு. நான் என்ன சொல்றேன்னா, இங்க இருந்து பஸ் ஸ்டாப் எதுக்கு மாத்தினாருன்னு தான் நான் கேக்குறேண்ணா. இங்க இருந்து அவ்வளவு தூரம் மாத்திட்டாங்க, எல்லாருமே வந்து பணம் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்கண்ணா. சரிங்களா? இங்க இருந்து அவ்வளவு தூரம் மாத்திட்டாங்க. இப்ப எங்களுக்கும் வருமானம் இல்ல, பஸ் ஸ்டாப்பை மாத்திட்டாங்க. நாங்க பாருங்க சவாரி இல்லாம இருக்கிறோம். பணம் இல்லாத மக்கள் பஸ்ல போறது ஆட்டோல போறதான்னு மூச்சு இருக்கிறாங்க. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம. நீங்களே சொல்லுங்க என்ன பண்ணலான்ட்டு.
இல்ல தம்பி, பஸ் ஸ்டாண்டை மாத்தினதுக்கான ரீசன் வந்து போக்குவரத்து இடையூறு அதிகமாகுது, ஜனத்தொகை பெருகிடுச்சு சென்னையில், அதனாலதான் மாத்தினாங்க.
நான் அப்படிலாம் ஒண்ணும் இல்லையாண்ணா. நாங்களும் இங்க தான் ஆட்டோ ஓட்டுறோம். அந்த அளவுக்கு டிராபிக் எல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா. இங்க இருந்து நாங்க கிண்டி வரைக்கும் கூட போறோம்னு வச்சீங்களேன், இங்க இருந்து ஃபுல்லா டிராபிக் எல்லாம் இல்ல. அரை ஊர்ல நாங்க ஆட்டோக்காரங்க நாங்க போயிடுவோம். அந்த அளவுக்கு டிராபிக்கும் இல்ல. கோயம்பேட்டுல இருந்து ஆம்னி பஸ் ஸ்டாப் மார்க்கெட் போறது டிராபிக்கும் இல்ல. எங்க டிராபிக் இருக்குது? எதுக்கு அதை மாத்துனீங்க? டிராபிக் இருந்தா பிரிட்ஜை கட்டினீங்க, பிரிட்ஜை கட்டியாச்சு. இப்ப டிராபிக்கே இல்ல. என்ன கதை ஏது கதை சொல்லுங்க.
அதனால
அதனால என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்களேன்.
நான் எப்படி சொல்ல முடியும்?
டிராபிக்ல அதை எடுத்து நீங்க மாத்திட்டீங்க. இப்ப அங்கதான் டிராபிக் ஆகுது பைபாஸ்ல. சும்மாவே அந்த இடம் டிராபிக்கா இருக்கும் கீழாம்பாக்கத்துல. இப்ப இன்னும் டிராபிக் ஆயிடுச்சு. அதையும் நீங்க இந்த மாதிரி பேட்டி எடுத்துருந்தாங்கிறீங்க, வீடியோல போட்டு காமிச்சிருந்தாங்கிறீங்க, நாங்களும் பார்த்துருந்தாங்கிறோம்.
சரி, இப்போ கிளாம்பாக்கம் மாத்தினால உங்களுடைய ஆதரவு வந்து DMK கிடையாதுன்னு சொல்றீங்களா, இல்ல மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்களா?
கிடையாதுன்னு சொல்லனா அவர் எல்லாமே பண்றாரு. இது எதுக்கு பண்ணாரு? எதுக்கு மாத்தினாரு? ஃபர்ஸ்ட் ஏன்னா மாத்தினாரு? இங்கே நல்லா தான் இருந்துச்சு. தூக்கி நிப்பாங்க போட்டாங்கன்னா இப்ப என்னன்னா, இப்ப இங்க இருந்து ஊருக்கு போனாலுமே அங்கதான் போய் பஸ் ஏறி ஆகணும். சரிங்களா? எப்படி ஏறுவாங்க சொல்லுங்க? வயசானவங்களாம் வந்து பெணாத்துறாங்க, ஆட்டோக்காரங்க எங்க கிட்ட வந்து பெணாத்துறாங்க, எப்படி போறது ஏது போறதுன்ட்டு.
தம்பி, இது உங்களுக்கு வந்து அதிக வருமானத்தானே கொடுக்கும். இங்க இருந்து கிளாம்பாக்கம் போனா உங்களை தான் கூட்டுவாங்க.
நான் வருமானம் கொடுக்கணும்னு சொல்றீங்க. இங்க இருந்து அவ்வளவு தூரம் போகணும். நாங்க ஆட்டோக்காரங்க நாங்க கேட்போம், நான் எழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் கேட்போம். மக்களால குத்துட்டு அவ்வளவு தூரம் போக முடியுமா? முடியாது. அவ்வளவு பணம் இல்ல.
சரிங்களா? எப்படி போவாங்க நீங்களே சொல்லுங்க.
சரி, எதனால ஏழுநூறு ரூபா நீங்க கேட்குறீங்க?
ஆமாண்ணா, கேஸே ஆயிடும். நான் முந்நூறு ரூபாய் கேஸ் ஆயிடும். நாங்க போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது சவாரி ஆகாதுண்ணா. எல்லாரும் வந்து பஸ் தான் எதிர்பார்ப்பாங்க, ஆட்டோ வேற எதிர்பார்க்க மாட்டாங்க. சில பேர் இங்க வந்து ஏத்தின்னு போனாங்கன்னா அங்க போயிட்டு ரிட்டர்ன் நம்மளுக்கு சவாரி எதுவுமே ஆகாது. அங்க இருக்க பஸ் தான் எதிர்பார்ப்பாங்க தவிர சவாரி எதுவும் ஆகாது. அங்கிருந்து சும்மா தான் வரணும். கேஸே முந்நூறு ரூபாய் கேஸ் ஆச்சுன்னா கையில நானூறு ரூபாய் நிற்கும். சவாரி ஆனா சரி, அங்க சவாரி ஆகலன்னா அங்கிருந்து சும்மா தானே வரணும். கரெக்டா இல்லையா?
ஏழுநூறு ரூபா கேட்குறோன்னு நீங்க நியாயமா சொல்றீங்க. ஆனா நிறைய பேர் சொல்றாங்க கிளாம்பாக்கத்துல இருந்து கோயம்பேட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டாயிரம் ரூபா கேட்கறாங்கன்னா சொல்றாங்களே.
ஆ ஆ சில பேர் கேட்பாங்கண்ணா, நம்ம நியாயமா கேட்போம், அவ்வளவுதான். வயசானவங்க இருக்காங்களா, பணம் இல்லாம இருக்கவங்க கிட்ட நம்ம வாங்க கூடாதுண்ணா. பணம் இருக்கிறவங்க கிட்ட நம்ம கேட்டுன்னு போலாம், ஆயிரம் ரூபாய் கொடு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுன்ட்டு. பணம் இல்லாதவங்க வருவாங்களா? ஏதோ கஷ்டப்படுறாங்களா, ஐநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் கொடுங்க போதும் எங்களுக்கு, அது போதும். நாங்க அளவு மீறிலாம் ஆசைப்படல. கூட்டின்னு போய் விட்டுமா ஒரு நானூறு ரூபாய் கையில இருந்தா போதும், கேஸ் பெட்ரோல் செலவு போவேன்.
சரி தம்பி, உங்களுடைய ஆதரவு வரக்கூடிய மக்களவையில உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
நான் வந்து ஆதரவு யாருக்குன்னா அப்பத்துல இருந்தே வந்து முகஸ்டாலின் தான். நான் தப்புலாம் சொல்ல மாட்டேன், அப்பத்துல தான் முகஸ்டாலின் தான் போட்டுன்னு இருக்கிறோம். சரிங்களா? அவரு கொஞ்சம் நல்லா பார்த்து பண்ணா ஓகேண்ணா. அங்க போற பஸ் ஸ்டாப்பு வேஸ்ட். அந்த பஸ் ஸ்டாப் ரிட்டர்ன் இங்கேயே மாத்தினா நல்லா தானா இருக்கும். அதானா என்னோட கருத்து, அதானா.
அவர் பஸ் ஸ்டாண்டை மாத்தி இடையூறுகள் கொடுத்திருந்தாலும் உங்களுடைய ஆதரவு வந்து D M K தான்.
ஆமாண்ணா.
தேங்க்யூமா தம்பி. வணக்கம் தம்பி.
ஆ
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
விஜய்க்கு தான்.
தம்பி விஜய் நிக்கல தம்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நிக்கிறாரு. இப்ப நிக்கிறவங்க இப்ப நிக்கலையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நிக்கிறாரு.
இப்பதானே நிக் இப்பதானே நிக்கிறாரு. நான் நிக்கிறேன்ல, அதே மாதிரி விஜய் நிக்க மாட்டாரா?
விஜய் நிக்கலப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நிக்கிறாரு. இது நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
எந்த தேர்தலா இருந்தாலும் என் தளபதி நிக்கிறார்ல, நானே நிக்கிறேன், எங்க தளபதி நிக்கிறாரு. இல்ல நீ சொல்ல வேணாம்.